Guys, எல்லாருக்கும் வணக்கம். So Tata Ace again and again நம்ம வந்து டாடா ஏஸ் வந்து ப்ரொமோட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா பக்காவாக போயிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், நியூ வண்டி 2024 மாடல் வண்டி வந்துருச்சு. ஸோ 67 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுது. இது பார்த்தீங்கன்னா சென்னை டு காஞ்சிபுரம் பைபாஸில் வந்து வண்டி போயிட்டுருக்கு. ஸோ ஒரு நல்ல பிக்கப்புங்க. பழைய வண்டி கம்பேர் பண்ணும்போது இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு பிக்கப் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு. நீங்கள் பழைய வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் ஒரு டெம்போ ஓட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் BS6ல் லேட்டஸ்ட்டாக வண்டி வந்த வண்டியுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதுக்கு முன்னாடி, அதாவது ஃபேஸ் 1ல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லாரி ஓட்டுற மாதிரி ஃபீலாக இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு கார் ஃபீல் கம்ஃபர்டபுள் கொடுத்துருக்கு. பிக்கப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 22 HP தான், ஆனால் வந்து பிக்கப் கொஞ்சம் நல்லாவே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வண்டி தான் இப்போ நல்லா ரொம்ப நல்லா மூவ்மெண்ட் ஆகிட்டுருக்கு. எந்த ஒரு இதுக்கு முன்னாடி வந்த கம்ப்ளைண்ட், அந்த டெஃபாயில் கம்ப்ளைண்ட் எல்லாமே இந்த வண்டியில் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ டெஃபாயில் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் வந்து 8000 கிலோமீட்டருக்கு ஒன்ஸ் நீங்கள் ரீஃபில் பண்ணால் போதும் அப்படின்ற ரேஞ்சுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் கம்ப்ளைண்ட் எல்லாமே ரெக்டிஃபை பண்ணி நம்ம டாடா மோட்டார்ஸ் வந்து இந்த வண்டியை வந்து ஸோ இதுக்கப்புறம் கம்ப்ளைண்ட் எதுவுமே வரக்கூடாது அப்படின்றதுக்காக வண்டி காம்பேக்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ BS6ல் 4 கீர் வண்டி, டாடா ஏஸ்ல 4 கீர் வண்டி வந்து இந்த வண்டி தான் போயிட்டுருக்கு. ஸோ நல்ல நல்ல மூவ்மெண்ட்டுங்க. சென்னையை பொறுத்த வரைக்கும் வண்டி நல்லா போயிட்டுருக்கு. ஸோ இந்த வண்டியோட ஆன்ரோட் காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போது ஏப்ரல் மாதம் 2024ல் உங்களுக்கு ஆல்மோஸ்ட் 7 lakh. So அந்த ரேட்டில் வண்டி வருது. ஸோ மேக்ஸிமம் ஒரு 50,000 50,000 வரைக்கும் டிஸ்கவுண்ட் கொடுக்கலாம். ஸோ 50,000 டிஸ்கவுண்ட்டில் நீங்கள் வந்து உங்களுக்கு சிபில் ஸ்கோர் நல்லா இருக்குது, லைசன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு 20,000 30,000 முன்பணம் டவுன் பேமெண்ட் கட்டினாலே போதும், நம்ம வண்டியை வந்து உங்களுக்கு வண்டியை RTO பண்ணி கொடுத்துடலாம். ஸோ கொஞ்சம் சிபில் ஸ்கோர் அதிகம் இல்லை, ஏதாவது லோன் பிரச்சனை அந்த மாதிரி இருக்குன்னா ஒரு 60,000 50,000 கட்டினீங்கன்னா அந்த மாதிரி வண்டி பண்ணி கொடுத்துடலாம். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா VST Tata Motors வந்து வீடியோ போட்டுறோம். ஸோ நம்ம பிரான்ச் பார்த்தீங்கன்னா சென்னையில் எல்லா இடத்துலையும் இருக்குது. தென் திருச்சி, சேலம், கடலூர், ஒசூர், ஸோ இந்த மாதிரி இடத்துல நம்மளோட பிரான்ச்சஸ் இருக்குது. ஸோ எந்த ஏரியா கஸ்டமராக இருந்தாலும் கால் பண்ணுங்கள். நம்ம வண்டி இமீடியட்டாக நம்மக்கிட்ட ஸ்டாக் ரெடியாக இருக்குது. 2024 மாடல் ஸ்டாக்கே ரெடியாக இருக்குது. ஸோ இமீடியட்டாக நம்ம இங்கே வந்து டெலிவரி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் நம்ம வந்து வீடியோ போடுறதெல்லாம் உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகும். நீங்கள் வந்து வண்டியை பற்றி ஒரு ஒரு வண்டியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க முடியும். Thank you.